இந்தாடா பாக்கெட் புடுங்க வந்து
நாய் சொல்றிய பீடி குடிக்கிறிய
ஏப்பா ஐயா கொஞ்சம்
ஐயா.
சொல்லுவாங்க. கடைசி வரையும் பாரு, கடைசி வரையும் பாரு, கடைசியில் கேட்கலாம்.
ஐயாப்பாக்கு நான் உடனே தூக்கி போற பீடி வேற குடிக்கிறா.
ஏங்க சாமி சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்,
சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம், சாமி சரணம் பக்தா, சாமி சரணம், சாமி சரணம்,
ஏய் கம்னிருமா. நீ பேசாத. அடாடாடா.
சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
ராஜா.
சாமி எங்க போகுது?
சாமி நேரம் இளவுக்கு போகுதுடா பக்தா, இளவுக்கு போகுது.
எளவுக்கு போகுதா? சாமி எல்லாம் கோயிலுக்கு தான் போவோம், நீ எளவுக்கு போறியா?
ஆ ஆ
சாமி எங்க போறீங்க?
அண்ணா சவுண்ட் கம்மியாயிடா, சவுண்டு கம்மியாயிடா.
சப்பானி மலைக்கு போறேன் பக்தா, சப்பானி மலைக்கு போறேன்.
சப்பானி மலையா?
ஆ விட்றா, ஆ ரைட் விட்றா.
ஐயா நாங்களே கேள்விப்பட்டிருக்கிறோம் மருதமலை.
ஆ
ஓ எங்க சாமி
ஆ
வீடு பிடிச்சி நம்மளுக்கு ஆகாது சாமி.
பாருங்க, மருதமலை கேள்விப்பட்டுக்கிறோம், பழனி மலை கேள்விப்பட்டுக்கிறோம், என்ன சப்பானி மலை?
ஆ ஆமா ஆமா. ஓ சபரிமலைக்கு போறேன் பக்தா, சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
சபரிமலைக்கு போறீங்களா சாமி?
ஆ ஆ
சபரிமலைக்கு போறீங்களே, மேலே என்ன மூட்டை?
மேலே ஈருமுடிடா பக்தா, ஈருமுடி.
இருமுடியா?
ஆமா
கோழி முடி?
இருமுடிடா பக்தா.
இருமுடியா?
ஆமா ஆமா.
சாமி இருமுடி சொல்றீங்களே, முன்னாடி என்ன இருக்கு, பின்னாடி என்ன இருக்கு?
ஆ ஆ
புகை ஒண்ணுதான் அதிகமா போகுது. எங்க சாமின்னு சொல்றீங்க, இருமுடின்னு சொல்றீங்க, முன்னாடி என்ன பின்னாடி என்ன?
ஆ ஆமா பக்தா. ஓ பின்னாடி இருந்து என்ன போட்டேன், முன்னாடி இருந்து என்ன போட்டேன்னு கேட்கிறேன்.
ஆமாங்க.
முன்னாடி இருந்து முட்டை பிரியாணி, பின்னாடி இருந்து ஆட்டு பிரியாணி பக்தா. சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
சாமி முன்னாடி இருக்கிறது முட்டை பிரியாணி, பின்னாடி இருக்கிறது கோழி பிரியாணியா?
ஆ ஆமா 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 ஆ ஆமா ஆமா.
சாமி முட்டை பிரியாணி சொல்றீங்களே, இதெல்லாம் சாமிக்கு தீட்டு இல்லையா?
ஓ இதெல்லாம் சாமிக்கு தீட்டு கிடையாதுன்னு கேட்கிறேன். ஏ பக்தா எப்படி தெரியுமா, நல்லா முட்டையை வேக வச்சுட்டு
எப்படி? டேய் டேய்.
எவன் தான் கோண கொஞ்சம் பேசினே இருக்கிறவன். ஏ பக்தா நல்லா முட்டை வேக வச்சுட்டு ஓட்டையால உரிச்சிட்டு உள்ள இருக்குது மாதிரி அந்த கதை மட்டும் எடுத்து போனோம்னு வச்சுக்கோ, சாமிக்கு தீட்டா கிடையாது பக்தா.
வேக வச்சு உரிச்சிட்டு இந்த முட்டையோடு சாப்பிட்டா
சாமி சரணம், சாமி சரணம். முட்டையோட சாப்பிட்டா சாமிக்கு தொண்டலை குத்திக்கிட்டா. டே
சரி. சாமி பின்னாடி சிக்கன் பிரியாணி சொன்னீங்க, அது தீட்டு இல்லையா?
ஆ ஆமாமா. ஓ அது கூட தீட்டு கிடையாது.
எப்படி?
எப்படின்னு கேட்கிறேன். நல்லா சிக்கனை வேக வச்சுட்டு ரசத்தையெல்லாம் எடுத்துட்டு சிக்கனை மட்டும் எடுத்துட்டு போனோம்னு வச்சுக்கோ, சாமிக்கு தீட்டா கிடையாது, ரசத்திலே போயிருது.
ஆமா, அந்த தீட்டு புல்லா அப்படி சொல்லு.
சரி சாமி, நாங்கெல்லாம் மாலை போடணும்னா தீர்த்தமலை நாடி தீர்த்தம் முழுகிட்டு நாங்க மாலை போடோம்.
ஓய். ஆமா. ஆமா. ஆ. சரி.
சாமி, நீ எங்க போய் மாலை போட்டுன்னு வந்தீங்க?
ஏ ரபடா ரபடா பக்தா, என்ன தீர்த்தமலை போய் தீர்த்தம் முழுவ?
ஏன் ரவடா பக்தாவா? ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஏ பக்தா, நாங்களும் எப்படி தெரியுமா? நீ தீர்த்தமலைக்கு மேலே போயிட்டு மாலை போடுவேன். நானும் மேலே போயிட்டு வந்து மாலை போடுவேன்.
எப்படி?
மேலே போயிட்டு நான் தீர்த்தம் முழுவிட்டு வரும்போது உன்ன மாரி அரைகுறை பக்தர்கள்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ
அந்த தீர்த்தமலையிலேருந்து இறங்கும் போது வேலுக்கத்த முள்ளு இருக்கும்.
ஆமா. ஆ ஆமா.
அந்த வேலுக்கத்த முள்ளுல பார்த்தேன்னா நிறைய பக்தர்கள் மாலையை மாட்டி வச்சுருவாங்க.
ஆ ஓ, கோயிலுக்கு போயிட்டு திரும்ப மாலை எடுத்து வேலுக்கத்து மலை போட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா, அதையெல்லாம் எடுத்து நான் போட்டுன்னு வந்துடுவேன்.
ஆ அப்ப இது கூட சொந்தம் இல்ல. சரி சரி சாமி, இங்க நாங்கெல்லாம் வந்து 44 விரதம் இருந்து ஒரு டிராவல்ல வச்சு ஒரு பஸ்ஸோ இல்ல ஒரு காரோ ஏதோ வச்சு நாங்கெல்லாம் புக் பண்ணி போவோம்.
அது கூட சொந்தம் கிடையாது. ஆ ஆமா. ஆமாடா பக்தா. ஓஹோ. ஆமா. ஆ. சரி. ஓஹோ.
சாமி, நீ சபரிமலைக்கு போறிய, நீ எப்படி போவ?
ஆ. நீ புக்கு பண்ணி போய் நான் பேனா பண்ணி போவேன்.
என் வாயில ஆ ஆமா.
ஏ பக்தா, ஓ நாங்களாம் புக் பண்ணி போவோம். ஓ ஏதோ வேனை பிடிச்சி, பஸ் பிடிச்சி, கார் பிடிச்சி, ட்ரெயின் பிடிச்சி, ஓ பிளைட்டு பிடிச்சி, இதெல்லாம் பிடிச்சி போறீங்க.
ஆ ஆ ட்ரெயின் பிடிச்சி, ஆ பிளைட் பிடிச்சி, ஆ ஆமா.
நாங்களாம் எப்படி போவோம்னு கேட்குறேன். இந்த சாமி திருட்டு ட்ரெயின் ஏறி போவோம்.
எப்படி போங்க?
ஆ
சாமி, நானும் கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஆ.
கோவை எக்ஸ்பிரஸ், பிருந்தாவனம், ஏலகிரி, எத்தனையோ இருக்குது.
ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆமாமா.
அதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டுக்கிறோம்.
சரி பக்தா.
புதுசா திருட்டு ட்ரெயின் விட்டுருக்காங்களா?
ஏ பக்தா, ஏய் பக்தா, அப்படி கிடையாது.
நாளைக்கே புக் பண்ணிடுறோம் நம்ம. ஆ ஆ சரி.
நீ எல்லாம் புக்கு பண்ணி போறதுனால இந்த மாதிரி போறேன். நான்லாம் புக்கு பண்ணாம டிக்கெட்டே எடுக்காம திருட்டு ட்ரெயின் ட்ரெயின் ஏறி போயிடுவேன்.
ஆ ஆ ஆ ஓ, அதுக்கு பேர் தான் திருட்டு ட்ரெயின்.
அதுக்கு பேர் தான் திருட்டு ட்ரெயின்.
சாமி, இங்கதான் ஒரு சந்தேகம் நிக்குது.
ஏண்டா பக்தா?
இல்ல, திருட்டு ட்ரெயின் போறீங்களே, ஒரு டிடிஆர் வந்துட்டாரா, ஒரு 10 நிமிஷத்துல ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இறங்கினா கூட பரவாயில்ல.
ஆ. ஆமாமா. ஓ. ஆமாமா.
எப்படி ஒரு 4 மணி நேரம் அது மாதிரி டிராவல் இல்லையா?
சரி.
அந்த டிராவல் பயணும் போது டிடிஆர் வந்து டிக்கெட் கேட்டா நீ என்ன பண்ணுவ?
ஆமா. ஏ. ஓஹோ. ஓ. டிக்கெட் கேட்டா இந்த சாமி இப்பதான் நல்லா கிரிட்டிக்கலா யோசிக்கும்.
யோசிக்கும்.
டிடிஆர் அந்த வாசப்படியை வர்றான்னு பார்த்துனே இருக்கும்.
ஆ
அந்த வாசப்படியில் யாருன்னா இந்த வாசப்படியில் இருக்கிற பாத்ரூம்ல நுழைஞ்சிடும்.
ஆ சரி சாமி, உடனே நீ பாத்ரூம் டிடிஆர் பார்த்துட்டாரு.
ஆ. ஆமா.
அவரு அங்கேயே நிக்கிறாரு.
சரி.
அந்த மாதிரி வந்து சொன்னான்.
எப்போ வெளியே வருவான், அவனுக்கு 500 ரூபாய் ஃபைன் போடலான்ட்டு.
ஆ. சரி.
சாமி ஃபுல்லா நீ ஃபுல் நாள் ஃபுல்லா அங்கேயே நிக்குது.
சரி பக்தா.
சாமி, நீ எங்க நிக்கும்?
சாமி பாத்ரூம்ல தான் நிற்கும்.
சரி சாமி, எங்களுக்கெல்லாம் எனக்கு வந்து ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளவே பசி எடுத்துக்கும்.
ஆ. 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 ஓ பஸ் எடுத்துக்கோ. ஆ.
அப்படியே உங்களுக்கு பசி எடுத்தா சாமி நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆ.
நீங்க இருப்பது பாத்ரூம்ல.
உன்ன ஓ பாத்ரூம்ல உன்ன மாதிரி அரைகுறை சாமிங்கெல்லாம் இந்த பரம் பார்த்தியா?
ஆ
நான் குஜராத்து, ஹைதராபாத்து, நவாபா இந்த பரம் இந்த பரம் போறாங்க.
ஆ ஆ ஆமா.
ஒரு நாள், 2 நாள், 3 நாள்னு சொல்லி டிராவல் பண்ணி போறாங்க.
ஆ ஆ ஆ பாத்ரூம்ல தான் போறாங்க.
3 நாள் போனா பாத்ரூம் வந்தா எங்க போவாங்க? இந்த சாமி இப்ப எங்க இருக்குது?
பாத்ரூம்ல இருக்குது.
சாமிக்கு பசி எடுத்தா என்ன பண்ணும்?
என்ன பண்ணும்?
பாத்ரூம்ல டீ தான் தின்னும்.
அப்ப
அதான்.